விண்வெளி துறையில் வர்த்தக ரீதியிலான திட்டங்களில் 8% வளர்ச்சியை எட்டுவதற்கு இஸ்ரோ பணியாற்றி வருவதாக அதன் தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் நடைபெற்ற கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், விண்வெளித்துறையில் உலக நாடுகளுடன் இந்தியா போட்டியிடாவிட்டாலும் பூஜ்ஜியத்திலிருந்து தொடர்ந்து உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பதாக கூறினார்.
சாராபாய் சார் ஆரம்பிக்கும் போது இந்திய பாமர மக்களுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு திட்டம், மற்ற பிஸ்னஸுக்குள்ள திட்டமாட்டு ஆரம்பிக்கல. பட் இப்போ நாங்கள் பார்க்கும்போது நம்மளுக்கு ராக்கெட்லாம் டெவலப் பண்ணியிருக்கோம், சேட்டலைட் செயற்கைக்கோள் டெவலப் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த space business also we are concentrating little bit. இன்றைக்கி நம்ம ஷேர் உலகத்தில் மொத்த ஸ்பேஸ் பிஸ்னஸில் 2% தான் நம்மளுக்கு வருமானம் வருது. இதை 8% ஆக்கணும்னா அது ஒரு பெரிய இது, அது ரொம்ப ஈஸி. நீங்கள் 2 8னா 4 பங்கு அதை கூட்டணும். அதுக்குள்ளே இதெல்லாம்.
சீனாவின் ஹாங்காங்கில் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதில் பலியானோர் எண்ணிக்கை 40ஐ கடந்துள்ளது. வடக்கு டைப்போ மாவட்டத்தில் 31 மாடிகளை கொண்ட 3 அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் இந்த தீ விபத்து நிகழ்ந்தது. கட்டடங்களில் தீயானது கொழுந்துவிட்டு எரியும் நிலையில் மீட்புப் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. தீயை அணைக்கும் பணி ஒருபுறம் நடைபெற்று வரும் நிலையில் கட்டடங்களில் சிக்கியவர்களை மீட்கும் பணியும் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. தீ விபத்து ஏற்பட்ட கட்டடங்களுக்குள் மேலும் பலர் சிக்கியுள்ள நிலையில் உயிரிழப்பு அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.